Welcome to my YouTube channel friends. So இந்த வீடியோ வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் பற்றின வீடியோஸ் தான். ஸோ யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச எயித்து ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Especially for Tamil medium students. So யாருக்காவது புரியலனா இந்த வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் எண்கள் அப்படின்ற ஒரு லெசன் பார்க்க போகிறோம். எண்கள்னால் நம்ம வந்து பொதுவாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற ஒன்று ரெண்டு மூணு தான். ஆனால் அந்த எண்களே வந்து பல விதமாக பிரிச்சிருக்காங்க நம்ம மேக்ஸ் கணித அறிஞர்கள். ஸோ எண்ணும் எண்கள் அல்லது இயல் எண்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ எண்ணும் எண்கள் அல்லது இயல் எண்கள்னால் அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் எண்ணும் எண்கள் அல்லது இயல் எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இங்கிலீஷில் நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சைட் பை சைடாக நீங்கள் இங்கிலீஷும் வந்து இது கூட நீங்கள் வந்து அதுக்கான இங்கிலீஷில் என்ன மீனிங்கிறத நீங்கள் ஜஸ்ட் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம வந்து எண் அப்படின்ற ஒரு கேபிட்டல் எண் அப்படின்ற ஒரு இதில் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது வந்து இந்த மாதிரி தான் நம்பர் லைன் இருக்கும். One two three four five, so இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இதுதான் வந்து எண்கள் அப்படின்ற ஒரு இதில் வந்து எண்ணும் எண்கள் அல்லது இயல் எண்கள், இது முதல் வகை. ஸோ இரண்டாவது வகை பார்த்தோம்னா முழு எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முழு எண்கள் அப்படின்னா ஹோல் நம்பர்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா டபிள்யூ அப்படின்னு ஒரு இதில் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான நம்பர் லைன் எப்படி வரும்னா ஜீரோலேருந்து ஆரம்பிக்குது. So zero one two three அந்த வகையில் ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து முழு எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது வகை இரண்டாவது வகை வந்து முழு எண்கள். மூன்றாவது வகை வந்து என்னென்னா குறை முழு முழுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்கள்னா என்னன்னா இப்போது பூஜ்ஜியத்துக்கும் கீழே உள்ள எண்களை நம்ம வந்து அதாவது முழுக்கள் அப்படின்னா வந்து இங்கிலீஷில் வந்து இன்டீஜர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குறை முழுக்கள் அப்படின்னா அங்கே இங்கிலீஷில் வந்து நெகட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூஜ்ஜியத்துக்கும் கீழே உள்ள எண்களை தான் குறை முழுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறை முழுக்களோட முழு எண்களோட சேர்த்து நமக்கு வர சேர்க்க நமக்கு முழுக்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்கள் பட்டியல் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா குறை முழுக்களை முழு எண்களோடு சேர்க்க நமக்கு முழுக்கள் பட்டியல் கிடைக்கிறது. முழுக்களானது பூச்சியல் பூஜ்ஜியம் இயல் எண்கள் மற்றும் இயல் எண்களின் எதிர்மறைகளையும் கொண்டு எதிரெதிர் திசைகளிலும் முடியாமல் நீளும் எண்களின் பட்டியலை கொண்டு கொண்டதாகும். முழுக்களின் மொத்த தொகுப்பானது இசட் என குறிக்கப்படுகிறது. ஸோ முழுக்களோட மொத்த தொகுப்பை வந்து இசட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இதோட நம்பர் லைன் எப்படி இருக்கும்னா இந்த வடிவத்தில் தான் இருக்கும். ஸோ எண்கள் பற்றின மூணு டாபிக் நம்ம பார்த்தாச்சு. எண்ணும் எண்கள் அல்லது இயல் எண்கள், முழு எண்கள், முழுக்கள், இந்த மாதிரி பார்த்தாச்சு. ஸோ விகிதமுறு எண்கள்னா இதில் என்னன்னு பார்ப்போம். விகிதமுறு எண்கள்னா வேறு ஒன்றும் இல்லை, பின்ன வடிவம் கொண்டிருக்கும். பின்ன வடிவம் கொண்ட அந்த விடை தான் நம்மளுக்கு விகிதமுறு எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விகிதமுறை விகிதமுறு எண்ணானது ஏ பை பி என்ற பின்ன வடிவ பின்ன வடிவ எண்ணாகும்.